இங்க நிக்கிறாங்க பாத்தியா, இதுதான் எங்க அம்மா. நீ என்ன பண்ற, அவங்க கால்ல போய் விழு. என்ன யோசிக்கிற, அவங்க தான் உன் மாமியாரு. இவன் அந்த பொண்ணை மானபங்கம் படுத்திருக்கான். நான் அந்த பொண்ணுக்கு நியாயம் வாங்கி தரத்துக்காக இப்போ ஒண்ணு பண்ண போறேன். இங்க பாருமா ராணி, இதான் உன் வீடு, இவங்க தான் உன் மாமியாரு. நீ ஒண்ணு பண்ணு, உன் கழுத்துல இருக்கிற தாலி அத பழைய புருஷன் கிட்ட கொடுத்து விட்டுரு. என்ன சொல்றீங்க நீங்க? ஆமாப்பா, இவன் தான் தப்பா நடந்துக்கிட்டால, இனிமேல் எப்படி இந்த பொண்ணு உன்னோட வாழ முடியும்? மனோஜ், நீ என்ன பண்ற, அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடு. அப்பா நான் நல்லா புரிஞ்சுதான் பேசுறேன். மனோஜ் தானே அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தது, அப்ப அவன் தான் வாழ்க்கை தரணும். மீனா, நீ போய் பூஜை ரூம்ல இருந்து அந்த மஞ்ச தாலி எடுத்துட்டு வா. ஹலோ, என்னங்க தாலிலாம் கட்ட சொல்றீங்க? இவ என் பொண்டாட்டி. இப்பதான் தெரியுதா அவன் பொண்டாட்டின்னு? நடக்காதத நடந்ததா சொல்லி கேவலமான வேலை பண்ணிருக்க. நீங்களா இப்படி அசிங்கமான வழியில தான் சம்பாதிக்கணுமா? எல்லாரும் எங்களை மன்னிச்சிருங்க. மனோஜ் சார் மேல எந்த தப்பும் இல்ல. அவர் என் பொண்டாட்டி கிட்ட தப்பா நடந்துக்கவும் இல்ல. நாங்க இந்த கடையில ஒழுங்கா தான் வேலை பார்த்துட்டு இருந்தோம். ஆனா நாங்க எதுவுமே செய்யாமலே மூணு லட்ச ரூபாய் பொருள் நாங்க திருடிட்டோன்னு எங்க மேல பழி போட்டாங்க. நிஜமாவே நாங்க எந்த பணத்தையும் திருடல. ஆனா இவங்க என் மேல பழி போட்டு போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்னு சொன்னாங்க. அதுக்கு பழி வாங்க தான் இப்படி பண்ணிட்டோம். எங்களை மன்னிச்சிருங்க. சூப்பர் முத்து, பிரச்சனைய சூப்பரா சால்வ் பண்ண. நான் அப்பயே சொன்னல பணத்தை இவங்க திருடி இருக்க மாட்டாங்கன்னு. அப்ப யார் இந்த பணத்தை திருடி இருப்பா? யாரும் பணத்தை திருடல, யாரோ எடுத்திருக்காங்க. லாக்கர் நம்பர் இவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். சோ ஒண்ணு இவன் எடுத்துக்கணும், இல்லைன்னா பார்லர் அம்மா தான் எடுத்துக்கணும் பணத்தை. யாரு திருடினான்னு ஒரு நாள் உண்மை வெளியே வரதான் போகுது. ரோஹிணி, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. ராஜாவும் ராணியும் பணத்தை எடுக்கலன்னு சொல்றாங்க. அப்ப பணத்தை ஷோரூம்ல இருந்து யாரு திருடிருப்பா? மனோஜ், நீ அந்த பணத்தை ஏதாச்சும் செலவுக்காக எடுத்தியா? ஐயோ சத்தியமா நான் எடுக்கல ரோஹிணி. நம்ம ஒண்ணு பண்ணலாம், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள விசாரிக்க சொல்லலாம். இல்ல இல்ல வேண்டாம் மனோஜ், எப்படியோ உன் மேல அந்த கெட்ட பேர் போயிடுச்சுல, அது போதும். ரோஹிணி, நீ ஒருவேளை மறந்து அந்த பணத்தை எடுத்துட்டியா? என்ன சந்தேகப்படுறியா? ஐயோ, ஒருவேளை முத்து நான் தான் பணத்தை எடுத்தேன்னு கண்டுபிடிச்சிருவானோ? என்னங்க இது, ஒரு நன்றி கூட சொல்லாம போறாங்க. நீங்க எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கீங்க. விடுமீனா, அவன் thanks நமக்கு எதுக்கு? நான் எப்பயுமே அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணா நன்றி எல்லாம் எதிர்பார்க்க மாட்டேன். நீங்க பண்ணது ஒரு வக்கீல் பண்ற வேலை. இதுவே அவங்க ஒரு வக்கீல் கிட்ட போயிருந்தா எவ்வளவு பணம் செலவழி செலவாயிருக்கும் தெரியுமா? உங்க அண்ணன் தான் நன்றி சொல்ல, ரோஹிணியாச்சும் சொல்லிருக்கலாம்ல. புருஷனை காப்பாத்துனதுக்கு ஒரு சின்ன நன்றி கூடவா இல்ல? சொல்லுடா முருகா, கல்யாண வேலை எப்படி போயிட்டு இருக்கு? பத்திரிக்கை எல்லாம் ரெடி ஆயிடுச்சுண்ணே. நீங்களும் மீனாவும் கோயிலுக்கு வந்துடுறீங்களாண்ணே? பத்திரிக்கை வைக்கணும். அண்ணே, எங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமே நீங்களும் சிஸ்டர் தான். அதனால முதல் பத்திரிக்கை நீங்களே வாங்கிக்கோங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் நல்லா வாழ்ந்து காட்டுங்க. அப்பதான் எங்களுக்கும் பெருமையா இருக்கும். அண்ணா, உங்க தலைமையில தான் கல்யாணம் நடக்க போது, முன்ன நின்னு நடத்தி கொடுங்க. வித்யா, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றீங்களா? என்னது சொல்லுங்க. எனக்கு கிறிஷோட அம்மாவோட போன் நம்பர் கொஞ்சம் வாங்கி தரீங்களா? எதுக்கு மீனா? அவங்க என் புருஷனை பார்த்து ரவுடின்னு சொல்லியிருக்காங்கங்க. அவங்க முத்துவை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால நான் கொஞ்சம் பேசணும் அவங்க கிட்ட.